இனிய இரவு வணக்கம் அண்ணே அப்படின்னு சொல்லியிருக்காங்க நிஷாமா. என்ன நிஷா, சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க? எப்படி போயிட்டு இருக்கு? உங்களுடைய ஊக்கமும் விடாமுயற்சியும் நிச்சயமாக உங்களை வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு இடத்தில், ஒரு உயர்வான இடத்தில் வைக்கும். அதனால மனம் வந்து தளராமல், சரியா? சில நேரம் வந்து இப்படிதான் இருக்கும், ஓகேவா? இருண்ட தருணத்தில் இழந்து விடாதே நம்பிக்கையை, இன்னமும் இருக்கிறது இளந்தளிராய் வாழ்க்கை. முயற்சிகள் அனைத்திற்கும் கிடைப்பதில்லை இங்கே உடனடியாக பலன். கனவுகளை காண மட்டும் பழகாதே, காத்திருக்கவும் கற்றுக்கொள். யாரோ ஒருவர் கொடுக்கக்கூடிய உற்சாக வார்த்தைகள் கூட உன் வாழ்க்கையின் திறவுகோலாக அமைந்துவிடும். இது வந்து குறிப்பாக நம்முடைய நிஷா தங்கைக்காக இந்த கவிதை. தொடர்ந்து ஒரு அழகான பாடலை கேட்கலாம்.
அவள் யாரவள் அழகானவள், அடி நெஞ்சிலே மின்னல்.